எழுபது டு நூறுரூவா மதிப்புள்ள டிம்பர் வுட் மரக்கன்றுகள்லாம் இங்கே வெறும் மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய isha அவங்களோட மாபெரும் டிம்பர் வுட் மரங்களுக்கான நர்சரியை கடலூர் குள்ளஞ்சாவடி பக்கத்துல இருபத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இங்க முழுக்க முழுக்க இயற்கை முறையில விதைகள் மூலமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுகள் உற்பத்தி பண்றாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததுலயே ஒரு மிகப்பெரிய நர்சரி அப்படின்னா நான் இதைத்தான் சொல்லுவேன். நான் இங்க விசிட் பண்ணியிருந்தப்போ கிட்டத்தட்ட அவ்வளோ நீட்டா வந்து பார்த்தீங்கன்னா நர்சரியை வந்து பராமரிச்சிருந்தாங்க. இங்க முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றாங்க. அதாவது நர்சரியை மேனேஜ் பண்றது, விதைகள் நடவு பண்றது, கன்றுகளை பராமரிக்கிறது, வண்டியில கன்றுகளை லோட் பண்றது முதற்கொண்டு எல்லா வேலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறாங்க. இங்க டிம்பர் வுட் மரங்கள் மட்டும் இல்லாம பழ மரங்கள், நிழல் தரும் மரங்கள், மூலிகை செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூறு வகைகளுக்கும் மேற்பட்ட பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்க உற்பத்தி பண்றாங்க. ஸோ இங்க உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா வகையான செடிகள் மரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட நர்சரிகள் மூலமா விவசாயிகள் கிட்ட கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட மூன்று ரூபாய்க்கு கன்றுகள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம இவங்க விவசாயிகளுக்கு கன்றுகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட லேண்டை விசிட் பண்ணி அவங்களோட மண்ணுக்கு என்ன கன்றுகள் செட் ஆகும், கன்றுகளை எப்படி நடவு பண்ணணும், மரங்களை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ கன்சல்டன்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் isha வந்து பார்த்தீங்கன்னா save soil திட்டத்தின் கீழே தமிழகம் முழுவதும் ஒரு கோடி மரக்கன்றுகளுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கை முறையில் விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணக்கூடிய மரக்கன்றுகள் வேணுங்கிறவங்க ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்க.